சார், பாஜகவோட உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டம் இன்னைக்கு டெல்லியில் நடைபெற்றிருக்கு. Annamalai இதுல கலந்துக்கல. Annamalai அவர்கள் வந்து இதுல கலந்துக்காத அளவுக்கு இங்க முக்கியமான நிகழ்வுகள் ஏதாவது இருக்காதா சார்?
அமித்ஷாவுடைய ஒரு கூட்டத்திற்கு Annamalai வந்து கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கும் அளவுக்கு Annamalai வந்து ஒரு பெரிய லீடராக வந்து I think பாஜக வந்து கன்சிடர் பண்ணாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
பாஜகவை பொறுத்தவரையில் மோடியை தவிர்த்து வேறு எந்த மாநிலங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா பர்சனாலிட்டி ட்ரிவன் பாலிடிக்ஸை அவங்க என்றைக்குமே என்கரேஜ் பண்ணதே கிடையாது.
ம்.
இந்த மீட்டிங் கூட எந்த பர்பஸஸ்க்காக நடந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு வலுவான ஒரு கூட்டணியை கட்டமைச்சிருக்காங்க.
ம்.
ஒரு அதிமுகன்றது மிகப்பெரிய ஒரு கட்சி, அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சதுக்கு பிறகு இன்னமும் அதில் வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு ஜெல்லாகாத தன்மை அப்படின்றது தொடர்ச்சியாக இருந்துகிட்ருக்கு.
ம்.
இப்போ Annamalai பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு வந்து Nainar Nagendran வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக இங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணாங்களோ அன்னையிலேருந்து அவருடைய செயல்பாடுகள் அப்படின்றது கொஞ்சம் ஒதுங்கியே இருந்த மாதிரி தெரிஞ்சது.
ம்.
அதற்கு அவர் தரப்பில் வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு முக்கியமான நிகழ்வுகள்லையும் ஒரு முன்னாள் தலைவராக இவரை வந்து வாலண்டியராக இன்வைட் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே வந்து Nainar Nagendran பண்ணலை அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம அதிகமாக என்கேஜ் ஆகிறதுனால நமக்கு வந்து ஊடக வெளிச்சம் அப்படின்றது கிடச்சி அவருக்கு கிடைக்காம போய் அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக மாறிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் Annamalai கொஞ்சம் தள்ளி நின்றதாக சொல்லப்படுது.
ம்.
இந்த மீட்டிங்கை பார்த்தீங்க அப்படின்னா Annamalai மீது சில குற்றச்சாட்டுகள் வந்து கட்சிக்குள்ளே இருக்குது.
ம்.
கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ் வந்து Annamalai யோட ஏதோ ஒரு வகையில் முரண்படக்கூடிய தன்மை அப்படின்றது தொடர்ச்சியாக இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் வெளியில் அவங்க காமிச்சிக்க மாட்டாங்களே தவிர காங்கிரஸில் எந்த அளவுக்கு உட்கட்சி பூசல் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பாஜகலையும் எப்பயுமே அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய இங்கே மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சென்ட்ரலில் யாராவது பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டாக இருப்பாங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் தொடர்புடைய நபர்கள் இங்கே நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஆதரவாளர்களாக செயல்படக்கூடியவர்கள். அதே மாதிரி L Murugan உக்கு, அதே மாதிரி ஹெச் ராஜாவுக்கு, இப்போ Vanathi Srinivasan உக்கும் ஒரு செட் ஆஃப் லீடர்ஸ் அங்கே இருக்கிறாங்க டெல்லியில்.
ம்.
ஸோ இப்போ அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. டே டு டே பேசிஸில் வந்து தமிழ்நாடு அரசியல் சூழல் எப்படி இருக்குது, பொதுவாக நம்ம கட்சிக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு, இங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவர் எப்படியெல்லாம் டாமினேட் பண்ணுறாரு அப்படின்ற நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் அழைக்கப்பட்ட நபர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான நபர்களாகத்தான் இருக்கிறாங்க. இப்போ Annamalai யை தவிர்த்து நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் Tamilisai சவுந்தரராஜன்னு சொல்லலாம், நீங்கள் அடுத்து வந்து Vanathi Srinivasan சொல்லலாம், அதற்கு பிறகு கேசவ விநாயகத்தை நீங்கள் சொல்லலாம், Nainar Nagendran சொல்லலாம்.
ம்.
இப்போ போனவர்கள் அத்தனை பேருமே வந்து ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்றது தொடர்ச்சியாக சென்ட்ரல் லீடர்ஷிப்போட இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அவங்க இங்கே இருக்கக்கூடிய அதிருப்தியை சொல்கிறாங்க. இப்போ நயினா நாகேந்திரனை பொறுத்தவரையில் அவர் வந்து இந்த கூட்டணியை எப்படியாவது வலுப்படுத்தி கொண்டு போகணும், அது மட்டும் இல்லாமல் இந்த அலையன்ஸில் வேறு ஏதாவது கட்சிகளை வந்து லைக் மைண்டட்னஸ் உள்ள கட்சிகளை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய எய்மாக இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஜெயக்குமார், சி வி சண்முகம்லாம் வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து சேர்ந்து நிற்பாங்க நயினார் நாகேந்திரனோட.
ம்.
ஜெயக்குமார் வந்து செல்லம்மா அவருடைய கன்னத்தை தட்டுவார். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஸோ அவர் வந்து ஒரு மாநில தலைவராக இருந்தாலும் கூட அவர் வந்து அதிமுகவிலேருந்து வந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு லீடர்ஷிப்போடையும் ரொம்ப நெருக்கமாக இருக்கார்.
ம். ம்.
குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியோடெல்லாம் வந்து அவருடைய வேவ்லென்த்துக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அதனால தான் அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா Nainar Nagendran அழைத்த போதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் வீட்டுக்கு போயிருப்பார். I think ரெண்டு முறை வந்து டி டின்னர் மீட்டுக்காக போனார்.
ம். ம்.
Nainar Nagendran வந்து எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சாரத்துல எல்லாம் கலந்துட்டு அந்த கொட்டு மலையில் கூட ரொம்ப உயர்வாக வந்து எடப்பாடி பழனிசாமியை ப்ரொமோட் பண்ணுற மாதிரியெல்லாம் பேசியிருப்பார். ஸோ அதனால் வந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல வேவ்லென்த் இருக்குது.
ம்.
பட் Annamalai யை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து ஏதோ ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து நிறைய பேர் வந்து சென்ட்ரல் லீடர்ஷிப்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Annamalai வந்து இந்த கூட்டணியை ஜெல்லாக விடாமல் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு, அவருடைய கருத்துக்கள் அங்கே வந்து விவாத பொருளாக மாறுது அப்படின்னு நிறைய வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும் அதே மாதிரி Annamalai யை வந்து இன்னும் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதையும் அமித்ஷா வந்து போன தலைவர்கள்ட்ட சொன்னதாக சொல்கிறாங்க.
ம்.
Annamalai யை வந்து நீங்கள் ஒதுக்கி பார்க்க வேணாம், பிரித்து பார்க்க வேணாம், Annamalai யோட இம்பார்ட்டன்ஸை நீங்கள் இந்த தேர்தலில் பயன்படுத்திக்கோங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்தி இன்னும் மேலும் சில கட்சிகளை வந்து நம்ம கூட்டணியில் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு வந்து சொன்னதாக சொல்லப்படுது.
ம். முதல்ல இந்த Annamalai அவர்களுக்கு அழைப்பு விடப்பட்டதா? இல்ல விடுத்தும் இவர் வேற வேலை இல்ல, வேலை பல திருமணங்கள் இருந்ததுனால போக முடியலையா?
Annamalai க்கு அழைப்பு இல்லை அப்படின்றதான் தகவல். நான் முன்னாடியே சொன்னேன்ல, இப்போ அமித்ஷா அழைக்கிறார் அப்படின்னா உள்ளேனையா அப்படின்னு கை தூக்கி சொல்லக்கூடிய அளவுக்கு தான் Annamalai இருக்கிறார்.
ஓ! ஆ. ம். ம்.
ஓகே, நீங்கள் வந்து அமித்ஷா இங்கே வரும்போதெல்லாம் நீங்கள் கவனிக்கலாம், ஒரு லாஸ்ட் மேனாக நின்றுட்டு இருப்பார்.
ம்.
அமித்ஷா தான் வந்து வாங்க Annamalai முன்னாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அமித்ஷாவுடைய ஒரு அழைப்புக்கு Annamalai வந்து நிராகரிக்கக்கூடிய ஒரு இடத்துல எல்லாம் இல்லை.
ம்.
எப்பயுமே BJP யுடைய ஹை கமாண்ட் என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கார்.
ம்.
அவருக்கு என்ன விருப்பம் அப்படின்னா, இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது தன்னை முன்னிலைப்படுத்தி இந்த தேர்தலை பாஜக சந்திச்சிருக்கணும்.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம ஒரு அலைன்ஸோட போகிறதுனால அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் போகுது இல்லை. இப்போ நீங்கள் வந்து Annamalai யுடைய அரசியல் வாழ்க்கை வெறும் அஞ்சு வருஷம் அப்படின்னு நம்ம சுருக்கி சொன்னாலும் கூட இந்த அஞ்சு வருஷத்தில் அவருக்கான பாப்புலாரிட்டியை வந்து அவர் கெயின் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பதினோரு பர்சன்டேஜ் BJP யை வந்து கொண்டு போய் சேர்த்தது அவர் தான். அது இல்லாமல் அவருடைய பேச்சுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ், ஒரு அட்டென்ஷன் அப்படின்றது நேஷ்னல் வைடாக கிடைக்குது அப்படின்றத பார்க்க முடியுது.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த எந்த தலைவர்களும் இந்த ஒரு கெயினை வந்து பண்ணவே முடியல.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி போனவர்கள் எல்லாம் பாருங்களேன், ஹை ப்ரொஃபைல். இப்போ நீங்கள் வந்து Tamilisai சவுந்தரராஜன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து இங்கே மாநிலத்தினுடைய தலைவராக இருந்தவங்க, அதுக்கு பிறகு கவர்னராக இருந்தவங்க.
ம்.
ஆனால் அவங்களால கூட வந்து ஒரு பெரிய அட்டென்ஷனை இன்றைக்கி கிரியேட் பண்ண முடியல.
ம்.
இன்றைக்கி Annamalai ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது இருக்குது.
ம்.
இவருக்கு இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை.
ஆ.
ஆனால் அவங்கள பொறுத்தவரையில் அவங்களுக்கு இழப்பதற்கு நிறைய இருக்குது. ஏன்னா இவர் வந்து நாற்பதுல தான், இப்போ தான் நாற்பதே அவருக்கு தொடங்குது. அவங்க எல்லாருமே வந்து ஐம்பதுக்கு மேலே இருக்காங்க, அறுபது கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இது ஒரு லாஸ்ட் சான்ஸு.
இல்ல சார்.
இப்போ நீங்கள் வந்து அதிமுகவோட நம்ம போகலை அப்படின்னா நம்ம வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது, நம்மளுடைய எம்எல்ஏஸை வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்ப முடியாது அப்படின்றது அவர்களுடைய கவலை.
ம். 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 ம்.
ஆனால் Annamalai என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்மளை முன்னிலைப்படுத்தி இந்த தேர்தல் நடந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு மொமெண்டத்தை கிரியேட் பண்ண முடியும், நம்ம அடித்து விளாடலாம்.
ம்.
இன்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து தவெக வருது, இன்னொரு பக்கம் உதயநிதி இருக்கார்.
ம்.
ஸோ அதிமுக வந்து வலுவிழந்து இருக்குது. அதிமுக இன்னும் டிஸ்டார்ட் பண்ணி இன்னும் அதாவது அதோடைய பலத்தை இன்னும் பலவீனமாக்கி நம்ம வந்து ஒரு கேம் விளாட்றதுக்கு ஒரு சாதகமான ஒரு பேட்டில் ஃபீல்டாக இருக்குது.
ம்.
இந்த டைமில் போய் நம்ம அதிமுகவோட கூட்டணி போகிறோமே அப்படின்றது இவருக்கு வருத்தம்.
ம். ம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவருக்கு இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இவர் நாற்பதுல தான் இருக்கார். மற்றவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியம்.
ஆ.
அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், அதிமுகவோட நம்ம போகும்போது நிச்சயமாக ஒரு சில தொகுதிகளை நம்மளால் உறுதியாக வெற்றி பெற முடியும் அப்படின்றதுனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை தேசிய தலைமைக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
ம். ம்.
Annamalai வந்து மாறுபட்ட கருத்துக்களை நிறைய சொல்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ Nainar Nagendran வந்து இங்கே வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிறாரு. இப்போ அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு செயல்பட வேண்டிய ஒரு இடத்துல தான் Annamalai இருக்கார். அவருக்கு வந்து பதவி கிடைக்கிற வரையும் இங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அவர் செயல்படணும். ஆனால் அவர் பாருங்களேன், நீங்கள் வந்து அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்கும்போது திடீர்னு வந்து நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், அமித்ஷா எங்களுக்கு சொல்லிட்டாரு, பாஜக அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கூட்டணி ஆட்சி தான் இங்கே இருக்கும், முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் வந்து பிறகு தேசிய தலைமை தான் முடிவு பண்ணோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் நகர்த்தி கொண்டு போகிறாரு.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் திடீர்னு எனக்கு இப்போ தான் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், எனக்கு என்ன நான் நான் வந்து ஆடு மேய்ப்பேன் மாடு மேய்ப்பேன், என் குழந்தைகளோட ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்றாரு.
ம்.
திடீர்னு வந்து இந்த பதவிகள் எல்லாமே வந்து ஒரு வெங்காயம் போல் அவர் மாநில தலைவராக இருந்தபோது சொன்னது.
ம்.
அவருடைய அதிருப்தியை வந்து ஏதோ ஒரு வகையில் அவர் இங்கே வந்து கடத்திக்கிட்டே இருக்கார்.
ம்.
அதை வந்து தேசிய தலைமையிட்ட இந்த மாதிரி எனக்கு ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னு அவரால் வந்து தெளிவுபடுத்தவும் முடியலை. ஏன்னா தேசிய தலைமையை பொறுத்தவரையில் இப்போ மற்ற தலைவர்களுக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஒரு தின் லைன் அவங்க போட்டு வச்சுருக்காங்க. Annamalai யை வந்து ஒரு அரிதினும் அரிதான ஒரு நபர், பாஜக பாஜகவுக்கு கிடைச்ச ஒரு லக்கி மேனாக வந்து அவங்க பார்க்குறாங்க.
ம்.
ஏன்னா இவருடைய அக்ரெசிவான அந்த டோன் இருக்குல்ல, அதே மாதிரி இவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், இவருக்கு இருக்கக்கூடிய டேலண்ட்டை வந்து அவங்க வந்து வியந்து பார்க்குறாங்க.
ம். ம்.
நான் முன்னாடி பல இன்டர்வியூஸில் கூட நான் சொல்லியிருக்கேன். அதாவது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து ஆங்கிலம் தெரிந்த நபர்கள் பாஜகவில் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் செய்தி தொடர்பாளர்களாக ஆக்கப்பட்டாங்க.
ம்.
செய்தி தொடர்பாளர்களாக இருந்தவங்க எல்லாருமே வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பிரதமர் மோடி அவர் பிரதமர் பதவி ஏற்றதுக்கு பிறகு அவங்கெல்லாம் அமைச்சர்களானாங்க.
ம்.
அப்படியானவங்க தான் வந்து பிரகாஷ் ஜவடேக்கர், ரவிசங்கர் பிரசாத், அப்புறம் வந்து நிர்மலா சீதாராமன், இவங்க எல்லாமே வந்து செய்தி தொடர்பாளர்களாக இருந்தவங்க.
ஆ.
அவங்க அப்படியே வந்து மத்திய அமைச்சர்கள் ஆனாங்க.
ம்.
ஸோ அதனால் பாஜகவை பொறுத்தவரையில் இவர் ரொம்ப ஒரு குயிக்கான டயத்தில் வந்து ஒரு அட்டென்ஷனை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஸ்டேட்டில் வந்து பாஜகக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்றது ஒன்று.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து டெல்லியிலையோ இல்லை ஒரு பாம்பேலேயோ நீங்கள் போய் நீங்கள் வந்து யார்கிட்ட பேசினாலும் Annamalai தெரியுமான்னு கேட்டால் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ.
அந்த அளவுக்கு இவருடைய மீடியா கவரேஜ் அப்படின்றது இருக்குது. அதாவது இவருடைய ஆங்கில புலமை, அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் தடாலடியாக பேசுறது, இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் இவருக்கு ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணியிருக்கு.
ம்.
Annamalai னா எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ தேசிய தலைமை என்ன நினைக்குது அப்படின்னா, இப்போ இத்தனை பேர் இருந்தாலும் Annamalai வந்து ஒரு யூனிக்கான ஒரு பர்சன். ஸோ அப்போ அவருடைய கலிபர், அவருடைய எபிலிட்டியை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் தேசிய தலைமையுடைய விருப்பமாக இருக்குது.
ம். ம்.
அதனால தான் நீங்கள் வந்து எப்பெல்லாம் வந்து மோடி வந்தாலும் சரி, அமித்ஷா வந்தாலும் சரி, Annamalai க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதுதான் ரீசன்.
ம்.
ஆனால் Annamalai யோட ஆதரவாளர்கள் Annamalai யை வந்து பிரதானப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவங்க தொடர்ச்சியாக அவர்களுடைய கருத்துக்களை இன்றைக்கி இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் லீடர்ஷிப் மேலே ஒரு கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
அது நிச்சயமாக இந்த கட்சிக்கு வந்து இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக கூட்டணியோடு அவங்க போகணும்னு நினச்சி இவங்க வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துது. அதைத்தான் வந்து அவங்க தேசிய தலைவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
ம்.
அதுதான் இந்த மீட்டிங்கில் வந்து ரொம்ப முக்கியமாக அவங்க விவாதிச்சு தான் சொல்கிறாங்க.
Okay sir. Annamalai அனுசரிச்சு போங்க அப்படின்னு மற்ற தலைவர்கிட்ட சொல்றாங்க. வேற என்னெல்லாம் சார் இந்த மீட்டிங்ல சொல்லப்படாத? அதாவது கூட்டணி விவகாரங்கள் இல்ல மற்ற கட்சியை சேர்த்து அரவணைச்சு போறது, இப்ப அதிமுக இஷ்யூலாம் பேசப்பட்டிருக்குமா?
நிச்சயமாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நான் விசாரிச்ச அளவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு பிறகு என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம், இப்போ இந்த கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்.
இப்போ இஷ்யூஸும் நம்ம பார்க்கும் பொழுது அமித்ஷா வந்து ஒரு நான்கு முறை வந்து பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டிகள் உருவாக்குன தாக்கம் என்ன, அதே மாதிரி இன்னைக்கு அதிமுகவுடைய கிரவுண்ட் வந்து எப்படி இருக்குது.
ம்.
இப்போ அதிமுகலேயும் நிறைய அதிருப்தி இருக்குது. இப்போ செங்கோட்டையன் திடீர்னு பேச போகிறேன்றாரு, மனம் திறந்து பேச போகிறேன்னு சொல்கிறாரு.
ம்.
ஸோ இப்போ சசிகலாவுடைய நிலைப்பாடு என்ன, இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குது.
ம்.
ஸோ இப்போ நம்ம அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுகவாக அது இருப்பது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதற்கான முயற்சிகள் நம்ம எடுப்பதற்கு ஏதாவது சாத்தியங்கள் இருக்கா அப்படின்னு பல விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ம்.
அதில் வந்து Annamalai யுடைய இஷ்யூ ஒன்று.
ம்.
Annamalai யை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து இன்னும் முழு மனதாக இந்த கூட்டணியை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல அவருக்கு ஒரு தயக்கம் இருக்குது. ஸோ அப்போ அந்த தயக்கத்தை பற்றி தொடர்ச்சியாக அவர் எழுப்பின அந்த கேள்விகள், அவரால் வந்த சிக்கல்கள், இதை பற்றி எல்லாமே பேசியிருக்காங்க. இது வந்து அவ்வப்போது வந்து தேசிய தலைமைக்கு இது குறித்த தகவல்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய லீடர்ஸ் அனுப்பிச்சி வச்சுருந்துருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பேசி இறுதியாக வந்து Annamalai யை வந்து இன்க்ளூட் பண்ணணும். அதே நேரத்தில் வந்து கட்சியை பொறுத்தவரையில் தலைவர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செயல்படணும், எந்த ஒரு குழப்பத்துக்கும் நம்ம வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்பிச்சிருக்கதா சொல்கிறாங்க.
ம். Okay sir. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து Annamalai போட்டியிட மாட்டாரு அப்படின்னு சில செய்திகள் கசிஞ்சது நம்ம பார்த்தோம். அது போட்டியிடுவாரா இல்ல போட்டியிட மாட்டாரா சார்?
Annamalai போட்டியிடுவதற்கு தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
Annamalai போட்டியிடாமல்லாம் வந்து போக மாட்டார். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பாஜகவை பொறுத்தவரையில் Annamalai மேலே ஐந்து வருடங்கள் முதலீடு பண்ணியிருக்கு.
ம். ம்.
ஐந்து வருடங்கள் எந்த மாநிலத்திலும் கொடுக்காத ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தேசிய தலைமை கொடுத்துருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அமித்ஷாவை பொறுத்தவரையில் இந்த பர்சனாலிட்டி ட்ரிவன் பாலிடிக்ஸ் வந்து எங்கேயுமே வந்து அவர் அலோவ் பண்ணதே இல்லை.
ம்.
நீங்கள் வந்து எந்த ஸ்டேட்டுக்கு, அதாவது பாஜக ஆளக்கூடிய எந்த மாநிலங்களுக்கு போனாலும் பெரிய ஃபோட்டோவாக வந்து பிரதமருடைய ஃபோட்டோ இருக்கும்.
ம்.
அது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் இருந்தாலும் கூட சின்ன ஃபோட்டோவாக அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய ஃபோட்டோவாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து ரொம்ப ஈச் அண்ட் எவ்ரி திங் கேர்ஃபுல்லாக பார்க்கக்கூடிய ஒரு கட்சி பாஜக. அந்த கட்சி Annamalai யை வந்து இவ்வளவு தூரம் வளர விட்டதே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது.
ம்.
ஏன்னா Annamalai யை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டைனமிக்ஸவே மாற்றி காமிச்சிருக்காரு.
ம்.
பாஜகனா தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்கும், அதோடைய போக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் இவரை வந்து தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு அவர் வந்து ஒரு திராவிடியன் ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸை வந்து பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணார்.
ம்.
ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவன் பாலிடிக்ஸாக அதை எடுத்துகிட்டு போனார். அதனால தான் இன்றைக்கி அவர் வந்து தலைமை பொறுப்புலேருந்து நீக்கின பிறகு, தலைவர் பதவியிலேருந்து நீக்கின பிறகு இவ்வளவு அதிருப்தி சமூக வலைதளங்களில் வருவதற்கு காரணமே அதுதானே.
ம்.
அவர் வந்து தனக்கான ஒரு பர்சனாலிட்டியை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க Annamalai வந்து புது கட்சி ஆரம்பிச்சிருவார் அப்படிலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தலைமை என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தான் Annamalai இருப்பார்.
ம்.
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவார். பாஜக தலைவராக Annamalai நியமிக்கப்பட்ட காலத்திலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய தலைமையில் வந்து பாஜக சந்திக்கணும் அப்படின்றது தான் அவருடைய எண்ண ஓட்டமாக இருந்தது. பாஜக பார்த்தீங்கன்னா ஒரு புறம் அதற்கான ஸ்பேஸ் எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்காங்க. பல கிரிட்டிசிசம், பல விமர்சனங்கள் Annamalai மேலே வந்தும் கூட அவங்க அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பையன் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கான், ஆக்டிவாக இருக்கான், ஸோ அதனால் அவனுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுப்போம்னு கட்சியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் கொடுத்து அவரை வந்து வளர்த்து எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ கட்சி என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல தான் அவர் இருப்பார். நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்படியெல்லாம் கருத்து சொல்கிறாங்களா அவங்களுக்காக சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்லேருந்து Annamalai போட்டியிடுவார் அப்படின்னு அவர் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார்.
ம்.
திடீர்னு கட்சி சொன்னது, நீங்கள் வந்து நில்லுங்க, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து நிற்கணும் அப்படின்னு.
ம்.
உடனே அவர் நின்னார்.
ஓகே, அதுக்கான ப்ரிப்பரேஷனோ இல்லை வந்து அதுக்கு முன்னாடி அந்த தொகுதியில் வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரா எதுவுமே இல்லை.
ம்.
அவர் நிற்பது பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய கோட்டையாக, அதிமுகவுடைய சப்போர்ட் இல்லாமல் அங்கே வெற்றியே பெற முடியாது அப்படின்ற ஒரு ஒரு டைனமிக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து அவர் நிற்கிறார். நீங்கள் ஊடகங்களில் அவர் தான் ஜெயிப்பார்னு எல்லாருமே சொன்னாங்க, ஆனால் அவரால் ஜெயிக்க முடியல, ரெண்டாவது இடத்துக்கு தான் வர முடிஞ்சுது. ஓகே, ஸோ இப்போ நாடாளுமன்ற தேர்தலிலே கட்சி சொன்னதை கேட்ட அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து தனக்கு விருப்பமான தொகுதியை கேட்டு பெற்று அங்கே அவர் நிற்பதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியெல்லாம் வந்து பாஜகவும் Annamalai ஸ்ட்ரென்த்தை பயன்படுத்தாமல் விட்டுற மாட்டாங்க. அவருக்கு ஒரு நேஷ்னல் பதவி கொடுத்து டெல்லியிலையும் வச்சுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறுவதற்கான ஒரு முயற்சியில் தான் அவருடைய பங்களிப்பு இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால் டெல்லி சொல்கிறத தவிர்த்துட்டு இவராக ஒரு ட்ராக் போட்டெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு. அந்த மாதிரியான நபரும் Annamalai கிடையாது. ஏன்னா அவரை பற்றியான பிம்பம்ன்றது வெளியில் ஒன்றா இருக்குது. பட் நீங்கள் வந்து ஒரு பர்சனல் நோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தான் Annamalai இருப்பதாக நான் பார்க்குறேன்.
ஓகே சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் Annamalai போட்டியிடுவாரா இல்லையா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.